வணக்கம் ஜீனியஸ். இன்றைக்கி நம்ம GRD CPF matriculation ஸ்கூலில் 7th, 8th, 9th, 10th குழந்தைகளுக்கு கிளாஸ் எடுத்தோம். 7, 8, 9 ஒரு பேட்சாகவும் 10th குழந்தைகளுக்கு தனி பேட்சாகவும் கிளாஸ் எடுத்தோம். குழந்தைகளெல்லாம் சூப்பராக கவனிச்சிங்க. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. கூட நம்ம யூடியூப் சேனல் இது வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் 79,250 மெம்பர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் டச் பண்ணி வச்சுக்கோங்க. நான் புதுசாக Easy Maths கற்றுக்கிட்டாகும் போதும் கண்டுபிடிக்கும் போதும் நியூ வீடியோ அப்லோட் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். நல்லா படி ஜீனியஸ் தானுங்களா, படிப்பு தான் வாழ்க்கை. இக்காலத்தில் இஷ்டப்பட்டு படித்தால் பிற்காலத்தில் கஷ்டப்படாமல் வாழலாம். நல்லா படித்து நீங்கள் லைஃப்பில் சூப்பராக வாழ்த்துக்கள் ஜீனியஸ் தானுங்களா. நாங்கள் study material, memory easy maths book, concentration improve பண்ணுற 3D photo, rewritable writing pad, amazing creativity, word sets magic book நம்ம ஸ்கூல் ஆஃபீஸில் கொடுத்துருந்துருக்கோம். வேணுங்கிறவங்க வாங்கி படித்து பயன்பெறுங்க. நீங்களும் ஈஸியாக ஜீனியஸ் ஆகுங்க, சூப்பராக இருக்கும். டெய்லி ஒரு பேஜ் படிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜீனியஸ் தாங்கங்களா. இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட்ஸில் டைப் பண்ணி அனுப்பிச்சிடுங்க, நான் படிச்சுக்கிறேன். கமெண்ட் டைப் பண்ணி அனுப்ப போகிற ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். கூடவே இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்டில் ஒரு Easy Maths வீடியோ லிங்க் இருக்கும். டைம் இருக்கும்போது பார்த்து பயன்பெறுங்க. பார்க்கும்போது நோட்டு பென் கையில் வச்சுட்டு ஹிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. Thank you genius தாங்கங்களா. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் கிளாப்பிங் கேமில் சூப்பராக பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி வந்து இந்த வீடியோ வருது ஜீனியஸ். நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோ, நம்ம ஸ்கூலில் கிளாஸ் எடுத்த வீடியோ நாளைக்கு நைட்டு 8:30க்கு உங்களுக்கு இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அதுவும் டைம் இருக்கும்போது பார்த்து பயன்பெறுங்க. ஓகே ஜீனியஸ் தங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் கான்டாக்ட் நம்பரும் இந்த வீடியோட எண்டிங்கில் வரும் ஜீனியஸ் தங்கங்களா. 9842616790. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூல் இருந்தாலும் சொல்லுங்கள். கல்வி கொடுக்குறது கண்கள் கொடுக்க சமம். நான் டெய்லி ஒவ்வொரு ஸ்கூலுக்கு போய் சொல்லி கொடுத்துட்ருக்க தங்கங்களா. Memory easy maths motivation class எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூல் இருந்தாலும் சொல்லுங்கள், அங்கேயும் போய் சொல்லி கொடுத்துடலாம். அந்த குழந்தையில பயன்பெறுவாங்க. வணக்கம் ஜீனியஸ். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஜிஆர்டி ஸ்கூலில் இருக்கிறோம். தமிழ்நாடு, Neelaambur, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட். குழந்தைங்க பார்த்தீங்கன்னா 7th, 8th, 9th குழந்தைங்க சூப்பராக கவனிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ரைனிங் கிளாப் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இந்த ரைனிங் கிளாப் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பார்த்து பண்ணி விடுங்க. இப்போ ஒரு 79,000 ஆயிடுச்சு. ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். 1 சரி, ரைனிங் கிளாப் ஸ்டார்ட்.
அழகாக பண்ணிட்டீங்க, கிளாப் பண்ணிடுங்க. சூப்பர். 1 3 3 2 1 1 0. யாரது? அவங்க தட்டிட்டு 1 3 முட்டை. அங்கே ஒரு பொண்ணு. 3 1 1 2. சூப்பராக பண்ணிட்டீங்க, பெரிய கிளாப் பண்ணிக்கோங்க. 1 சூப்பர். 3. புஷ்பா படத்தில் ஒரு ராஷ்மிகா மாதிரி சாமி. 3 2 1 1 2 1 3 1 2 1 1 2 3 1 1 1 0. அழகாக பண்ணிட்டீங்க, நல்லா கிளாப் பண்ணிடுங்க. Very good. எல்லாரும் இங்கே மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்க. படிப்பில் நல்லா கவனம் செலுத்துங்க. லீவ் போடுறதை அவாய்ட் பண்ணுங்க. இந்த 3 பேரும் எல்கேஜிலேருந்து காலேஜ் முடிகிற வரைக்கும் 18 வருஷம் ஒரு நாள் கூட லீவ் போடல. ஏன் டீச்சர்ஸ் லீவ் போட வேண்டாம் சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி என்ன நடத்துகிறாங்களோ அதோட கன்டினியூட்டி தான் நாளைக்கு எடுப்பாங்க. இன்றைக்கி லீவ் போட்டுட்டிங்கன்னா நாளைக்கு நடத்துறது புரியாமல் போயிடும். அதனால தான் லீவ் போட வேண்டாம் சொல்கிறாங்களே தவிர வேறு எதுக்காக இல்லை. நான் பிஇ படிக்கும்போது நான் ஒரு நாள் கூட லீவ் போடல. அதுக்கு மூல காரணமே இவங்க தான். நான் திங்க் பண்ணேன், உங்கள் 18 வருஷம் லீவ் போடாமல் போயிருக்காங்க, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு 3 மந்த் லீவ் போடாமல் போனால் அது அப்படியே கன்டினியூ ஆயிடுச்சு. ஏன்னா நீங்கள் ஒரு 3 மாதம் லீவ் போட மாட்டீங்க, மைண்ட் செட் ஆயிரும். நம்ம 3 மந்த் லீவ் போடாமல் போயிருக்கோம், இன்னும் ஒரு 3 மந்த்தா இன்னும் ஒரு 6 மந்த் அப்படியே மைண்ட் செட் ஆச்சுன்னா லீவ் போடுறதை அசால்ட்டாக நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். முடிஞ்ச வரைக்கும் லீவ் போடாமல் வாங்க. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா தேவைப்பட்ட அப்படியே ஜூம் பண்ணிக்கோங்க ஃபோக்கஸ் பண்ணும்போது. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா 2 கையுமே இல்லை. நம்மளுக்கு விரல் அடிப்பட்டாலே ஃபீல் பண்ணுறோம், சொல்கிறதுக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. உங்கள் வயசு ஸ்டூடெண்ட் தான், ரெண்டு கையுமே சுத்தமாக கிடையாது. இந்த கையில் இது வரைக்கும் இல்லை, இந்த கை இது வரைக்கும் இல்லை. இருந்தாலும் ஹோம்ஒர்க் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஹோம்ஒர்க்கு தன்னால் முடிஞ்ச வரைக்கும் பேனாவை கால் வரல. நீங்கள் வீட்டில் போயிட்டு, நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு ஒரு சென்டென்ஸ் எழுதி பார்க்க வேண்டாம், ஒரு வேர்டு எழுதி பார்க்க வேண்டாம். ஏழுலேருந்து ஜட்டுக்குள்ள தான் ஒரு லெட்டர் செலக்ட் பண்ணி பேனாவை கால் வரல வச்சு எழுதி பார்த்தீங்கன்னா கண் கலங்கிடுவீங்க. அது எவ்வளோ கஷ்டம்னு. இந்த பொண்ணு டெய்லி கொடுக்குற ஹோம்ஒர்க்கை தன்னால் முடிஞ்ச வரைக்கும் பேனாவை கால் வரல எடுத்து தன்னால் முடிஞ்ச வரைக்கும் எழுதி நெக்ஸ்ட் டே போய் சப்மிட் பண்ணிடுவாங்க. இவங்க மாற்றுத்திறனாளி அல்ல, நம்மை மாற்றும் திறனாளி. கைகளே இல்லாதவங்களே ஹோம்ஒர்க் ப்ராப்பராக பண்ணும்போது ரெண்டு கை இருக்க நாம ஹோம்ஒர்க் கரெக்டாக பண்ணலாம். இன்னிலேருந்து அன்னன்னைக்கு கொடுக்குற ஹோம்ஒர்க் ரீடிங் ரைட்டிங் ஒரு அன்னன்னைக்கு முடிச்சுட்டு தூங்க போங்க. பெஸ்ட் டீச்சர் அவார்டே வாங்கிட்டு வந்து கிளாஸ் எடுத்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ் கோஆப்ரேட் பண்ண ரிசல்ட் கொண்டு வர முடியாது. ஒரு கை தட்டினா சவுண்டு வராது. டீச்சர் ஒரு ஹேண்ட், நீங்கள் ஒரு ஹேண்ட், ரெண்டு பேர் கை சேர்ந்து பண்ணும்போது தான் ரிசல்ட் சூப்பராக கொண்டு வர முடியும். விஜய் சார் இப்போ இவங்ககிட்ட ஃபோக்கஸ் பண்ணுங்க. விஜய் சார் மனசால சொல்ற விஜய் சார், இன்னிலேருந்து ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு தான் தூங்கவே போவாங்கிறவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். ஒரு பிக் கிளப், மிகப்பெரிய கிளப். Thank you. 10 ரூபாய் பேனா கூட கடைசி சொட்டு இங்கு தீர வரை கடமையை கரெக்டாக செய்யுது. 50 பைசா சாக் பீஸ் கூட கடைசி துகள் தீர்ற வரைக்கும் கடமையை கரெக்டாக செய்யுது. மனுஷனால கண்டுபிடிக்கப்பட்ட உயிரில்லாத பொருளே கடமையை கரெக்டாக செய்யும் போது கடவுளால் படைக்கப்பட்ட உயிரில் நாம நம்ம கடமையை எவ்வளோ பர்ஃபெக்டாக செய்யணும். புரிஞ்சுட்டாங்க, உங்களால் முடியுதாங்க. இந்த பொண்ணு ஆட்டிசம் குறைபாடு. நம்மளுக்கெல்லாம் ஒரு விஷயம் ரெண்டு தடவை ஒரு தடவை சொன்னாலே புரிஞ்சிருது. இந்த பொண்ணுக்கு மனநல பாதிக்கப்பட்ட பொண்ணு, ஆட்டிசம் குறைபாடு. ஒரு விஷயத்தை 5 தடவை சொன்னாலும் புரியாது, 6வது சொன்னதான் கொஞ்சம் புரியும். இருந்தாலும் எதில் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அதில் சைன் ஆகலாம். இந்த பொண்ணு படிப்பில் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணி ஆட்டிசம் குறைபாடுக்குள்ள குறைபாடை நினைக்காம படிப்பில் மட்டும் அதிக நேரம் செலுத்தி 457 500க்கு 457 மார்க். இந்த பொண்ணு யாரோ சிங்கிள் பேரண்ட் இருந்தால் துளி கூட ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாத்தையுமே பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு சிங்கிள் பேரண்ட் இல்லாமல் கூட வாழ்ந்துட்டு இருக்கவங்க எத்தனை பேர் இருக்காங்க. உங்களுக்கு கடவுள் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அது பெரிய ப்ளஸ்ஸாக நினச்சி சந்தோஷப்பட்டுக்கோங்க. உங்ககிட்ட ஏதாவது மைனஸ் குறைகள் கொடுத்துருந்தா அதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. யாருக்கு தான் குறை இல்லை, கடவுளுக்கே குறை இருக்குது. விநாயகர் சாமிக்கு தும்பிக்கை குறை, அனுமார் சாமிக்கு முகத்தில் வாய் குறை, ராமர் சாமி 14 வருஷம் காட்டுக்கு போனார். உங்களுக்கு தெரியாது இல்லை, நம்மளை படித்த கடவுளுக்கே அத்தனை குறைகள் இருக்கும்போது நம்மளுக்கு கூட நத்திங். சில பேர் சின்ன சின்ன விஷயத்துக்கு வருத்தப்பட்டுக்கிறாங்க. நான் வாடகை வீடு விஜய் சார், எனக்கு சிங்கிள் பேரண்ட்டு, எனக்கு சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அந்த எண்ணங்கள் தூக்கி தூர வீசுங்க. நம்மகிட்ட நிறைய ப்ளஸ் கடவுள் கொடுத்துருக்காங்க. அழகாக பார்க்க முடியுது, அழகாக கேட்க முடியுது, அழகாக கம்யூனிகேஷன் பேச முடியுது, கை கால் கரெக்டாக இயங்குது. இந்த அடிப்படை கூட இல்லாமல் எத்தனையோ பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க உலகத்தில்.
நைட்டு 10 மணிக்கு பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டு வந்தீங்கன்னா கண் கலங்கிடுவீங்க. சாப்பாடு கூட சிரமப்பட்டுட்டு, கிழிஞ்ச ட்ரெஸ் கூட நல்ல ட்ரெஸ் இல்லாமல், தூங்குறதுக்கு பெட்ஷீட் கூட இல்லாமல் எத்தனை பேர் குறுகலாக படுத்துட்டு இருப்பாங்க. புரிஞ்சுட்டாங்களா? இந்த பொண்ணு அம்மா அப்பா 2 பேருமே இழந்த பொண்ணு, படிப்பில் கவனம் செலுத்தி, படிப்பு மட்டுமே வாழ்க்கைன்னு கவனம் செலுத்தி, பேரண்ட்ஸ் இல்லாத பொண்ணு, பகலில் ஸ்கூலுக்கு போவாங்க, சாயந்தரம் வீட்டு வேலைக்கு போய் வீடு கூட்டுறது, பாத்ரூம் கழுவுறது, வீட்டு வேலைக்கு போய் 10th district topper. Thank you. இந்த பொண்ணு கும்பகோணத்தில் இருக்கிறாங்க. ஒரு பாம் பிளாஸ்ட் வெடி விபத்தில் 2 கை 2 கால் சதறிடுச்சு. இருந்தாலும் சைக்கிள் கை பொருத்தி பொருத்தும் போதே வலிக்கும், போய் பெயின் குத்தும், எழுதுனா குத்தும், அந்த குத்து அந்த வலியை தாங்கிட்டு 2 கை 2 கால் இல்லாத பொண்ணு சைக்கிள் கை பொருத்தி எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி 10th public எக்ஸாமில் 500க்கு 483, 483 மார்க். Thank you genius தங்கங்களா. நீங்கள் நல்லா படித்து லைஃப்பில் super வாழ்த்துக்கள்.
1 சொன்னா 1 கிளாப், 2 சொன்னா 2 clap, 1
நல்ல பெஸ்ட்டு ஸ்கூல் உங்களுக்கு கிடச்சிருக்கு, பெஸ்ட்டு டீச்சர்ஸ் கிடச்சிருக்காங்க.
2 1 1 1 0
உங்களை அவங்க சூப்பராக கொண்டுருவாங்க. ஒவ்வொரு டீச்சரும் 100 ட்ரைனருக்கு ஈக்குவல் ஜீனியஸ் தாங்களா. ஸோ அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், அவங்க உங்களை சூப்பராக கொண்டுருவாங்க.
1 1 3
இன்றைக்கி எல்லோரும் ரொம்ப அமைதியாக அருமையாக சூப்பராக கவனிச்சிங்க.
முட்டை. Thank you thank you thank you thank you.
இன்றைக்கி எனக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத திருநாள்.
அவங்க தட்டிட்டு
Thank you genius தங்கங்களா. நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணவங்களுக்கும், ஷேர் பண்ணவங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும், இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு வேல்யூபிள் ஃபீட்பேக் கமெண்ட் டைப் பண்ணி அனுப்புகிறவங்களுக்கும், ஸோ கூடவே மொபைல் கேம்ஸ் டைப் பண்ணவங்க நீங்கள் மறக்காமல் ஐ டெலிட்டட் my மொபைல் கேம்ஸும் டைப் பண்ணி அனுப்புறவங்களுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன்.
1 1 2 1.5. ஸோ எம்புட்டு அறிவு அந்த தங்கம். இது 1, இது அரை. போன கிளாஸ் ஒரு பையன் பண்ணான், 1.5 சொன்னேன், ஒரு தட்டிட்டு பக்கத்தில் ஒரு அரை விட்டாங்க.
Thank you genius தங்களா. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ் பெற்று.
ஆரஞ்சு அடிச்சு விளையாடலாமா? வடிவேல் ஒரு படத்தை சொல்லுவான், செத்து செத்து விளையாடலாம். செத்தா எப்படிதான் விளையாட முடியும்?
இன்றும் என்றும் என்றென்றும் வாழ்க வளமுடன். ஜீனியஸ் தங்கங்களா, நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி என் கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல வந்துருக்கு பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூல் இருந்தாலும் சொல்லுங்கள், அந்த ஸ்கூலுக்கு போய் சொல்லி கொடுத்துடலாம். இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்க இந்த வீடியோ பார்க்குற மூலமாக அவங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூலுக்கும் கால் பண்ணி இன்வைட் பண்ணுவாங்க. அந்த ஸ்கூல் குழந்தைகளும் பயன்பெறுவாங்க. இந்த கிளாஸ் எப்படி இருந்துச்சு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக் கமெண்டில் டைப் பண்ணி அனுப்புனதுக்கப்புறம் கமெண்ட் அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க ஒரு Easy Maths video link open பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you genius தங்கங்களா, thank you so much.